நாரதர் சொல்லி கொண்டே வரார். அப்போ பூலோகத்துக்கு கீழேயும் லோகங்கள் உண்டு. அதலம், சுத்தலம், பாதாளம், தமஸ், தலாதலம், சுலாலம், விசாலம், இந்த 7 லோகங்கள் இருக்குன்னு சொல்றார். அப்போ அங்கேயும் இதே வாயு, அக்னி, ஆகாசம், பூதாதிகள் தான் இந்த உயிர்களை அடுத்தடுத்து உருவாக்கி கொண்டே வராங்க. அப்படி உருவாக்கக்கூடிய உயிர்கள் யாரால ஜீவனம் பெறாங்க, யார் இவங்களுக்கு சக்தி கொடுக்குறாங்கன்னா அவர் தான் சூரிய பகவான். அப்ப சோமனஸ் என்ற சிகரம் பொன்மயமானது. ஜோதிகம் என்ற சிகரம் பத்மராகம் போல பிரகாசிக்கும். அதாவது வெள்ளையும் கோல்டும் சேர்ந்த ஒரு கலர். சித்திரம் என்ற சிகரம் ஸ்வர்ணமயமானது. சாத்திரம் என்ற மாச சிகரம் வெள்ளிமயமாக இருக்கும். அப்ப மானச சிகரத்துல இருந்து சூரியன் ரட்சிக்கும் பொறுத்து கொண்டு உதயமாகிறார். ஆகவே அந்த சிகரமே உதயகிரி என வழங்கப்படுகிறது. சூரியனின் உதயத்திலிருந்து புறப்படும் பொழுது அவை பிரகாசம் மிகுந்த கிரணங்களாகி கிழக்கு மேற்கு புறங்களின் பரவுகின்றன. அப்ப சூரியனுடைய உத்தராயண காயம் அவரு சௌமானச சிகரத்துல இருந்து உதயமாவார். அப்ப ஜோதிஷம் சிகரத்துல தட்சிணாயன காலத்துல ஒரு உதயமாகக்கூடிய சிகரமாக இருக்கும். இப்ப சூரியன் எங்க உதயமாவார்னா நம்ம என்ன சொல்லுவோம், கிழக்குல இருந்து உதயமாவார், அப்ப மேற்குல மறைவார். அப்ப சௌமானச சிகரம் மேற்குல இருக்கும். இந்த சின்ன பசங்க யாராவது இந்த வரைய சொல்ல என்ன பண்ணுவாங்க, ரெண்டு மலைக்கு நடுவுல சூரியன் மறையும், அதுக்கு மேல உதயமாகும்ல, அந்த மலையினுடைய பெயரை இங்க மென்ஷன் பண்றாங்க. அப்படி உதயமாகக்கூடிய மலைக்கு பெயர் சௌமனசம். அப்படி உத்தராயண காலத்துல, அதாவது சூரியன் வட